வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்மகிட்ட ஒரு ஜாதகர் அவருடைய வாழ்க்கை மற்றும் எதிர்காலம் தொடர்பான கேள்விகளும் சந்தேகங்களும் கேட்டிருந்தார். அது தொடர்பான விளக்கப்பதிவை கொடுக்க இருக்கின்றோம். அவருக்கு நன்றாக கல்வி அமையுமா மற்றும் அவருடைய எதிர்காலம் எவ்வாறு இருக்கப் போகின்றது, நன்றாக சம்பாதிக்க முடியுமா, வருமானம் ஈட்ட முடியுமா மற்றும் இங்கேயே இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றதா அல்லது வெளிநாடு வெளி மாநிலம் சார்ந்து இயங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றனவா என்று தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டார். அதன் அடிப்படையில் அவருக்கான விளக்கம் கொடுக்க காத்திருக்கின்றோம். அவருடைய பிறந்த தகவல் சார்ந்து நவாம்சம், ராசிக்கட்டம் மற்றும் தசாபதி அடிப்படையில் அவருக்கான விளக்கப்பதிவை பார்க்கலாம். அவருக்கு நவாம்சத்தின் அடிப்படையில் அவருக்கு லக்னத்திலிருந்து இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சியாக, மூன்றாம் இடத்தில் சூரியனும் செவ்வாயும் இருக்கின்றது. ஆறாம் இடத்தில் கேதுவும் ஏழாம் இடத்தில் குருவும் சனியும் இருக்கக்கூடிய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். இங்கு சனி உச்சமாக இருக்கின்றது. ஒன்பதாம் இடத்தில் புதனும் சந்திரனும் மாந்தியும் சேர்ந்திருக்கக்கூடிய கிரக அமைப்பையும், 12ஆம் இடத்தில் ராகுவும் இருக்கக்கூடிய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். இதன் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் அவருக்கு நவாம்சம் சார்ந்து இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் மற்றும் ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் சார்ந்த கிரக அமைப்புகள் இருப்பதனால் நிச்சயமாக அவர் இங்கிருந்து தள்ளி இருக்கக்கூடிய அமைப்பே அவருக்கு சிறப்பாக இருக்கும். அதே போல மூன்றாம் இடத்தில் சூரியனும் செவ்வாயும் இருப்பதனால் சற்று இடைநிலை கல்வி சார்ந்த பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். இது போன்ற அமைப்புகள் பெற்றவர்கள், அதாவது நவாம்சத்தின் அடிப்படையில் உறுதியான தன்மை கிடையாது. இது நவாம்சம் சார்ந்த ஒரு 20-30% நம் வாழ்க்கையில் பலன்கள் குறிப்பிடத்தக்க அம்சங்களை கொடுக்கும். ராசி கட்டம் சார்ந்த முழுமையாக தெரிந்து கொள்ள இருக்கும். இதன் அடிப்படையில் மூன்றாம் இடம் சூரியன் செவ்வாய் என்றால் அவர்களுக்கு சட்டம், காவல், பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட அமைப்புகள், பாலிடெக்னிக் சம்பந்தப்பட்ட கல்வி அமைப்புகள் இவையெல்லாம் சுக்கிரன் இரண்டாம் இடத்தில் ஆட்சியாக இருப்பதனால் உணவு, ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் சம்பந்தப்பட்ட அமைப்புகள், வணிகம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள், வணிகம், ஏற்றுமதி, பேங்கிங், ஷேர் மார்க்கெட் இது போன்ற அமைப்புகள். குரு ஏழாம் இடத்தில் இருப்பதனால் மேனேஜ்மெண்ட் சம்பந்தப்பட்ட கல்வி அமைப்புகள் இவருக்கு சிறப்பாக இருக்கும். அதேபோல இவருக்கு 3 9ஆம் இடம் சார்ந்து கிரகங்கள் இருப்பதனால் 12ஆம் இடம் ராகுவும் அமைந்திருப்பதனால் இவர் சற்று வெளியில் இருக்கக்கூடிய தன்மை பொருந்தியவராகவே இருக்கின்றார். நிச்சயமாக இவருக்கு வெளி மாநிலம் சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள், வெளி மாநிலம் வெளிநாடு சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் கண்டிப்பாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுகின்றன. நல்ல அமோகமான ஜாதகம். திருமண அமைப்பில் பெரிய அளவு சிக்கலோ பிரச்சனைகளோ தென்படவில்லை. ஆனால் சில குழப்பங்கள், சிறு சிறு பிரச்சனைகள் வந்து சரியாகக்கூடிய அமைப்பு இருக்கின்றது. தோஷம் போன்ற எதுவும் தென்படவில்லை. ஆனால் நல்ல அமோகமான ஜாதகம் அமைப்பை பெற்றிருக்கின்றார். இவருடைய 9ஆம் அதிபதி ஏழாம் இடத்தில் 10ஆம் இவர் நல்ல ஒரு கன்சல்டன்ட்டாக செயல்படுவதற்கான சாத்தியக்கூறுகளை சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதேபோல இவருடைய 10ஆம் அதிபதியும் ஏழாம் இடம் சார்ந்து வருவது இவர் ஒரு கன்சல்டன்ட்டாக திறன்பட செயல்படுவதற்கு, ஒரு நிர்வாகியாக, ஒரு அமைப்பில் ஒரு மேனேஜர் அளவுக்கு செயல்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நன்றாகவே தென்படுகின்றன. இதன் அடிப்படையில் இவருக்கு வெளியில் இருக்கக்கூடிய அமைப்பு, கல்வி அமைப்பு, ஒரு மேனேஜ்மெண்ட் இது போன்ற அமைப்புகள் நன்றாக இருக்கும். ஷேர், பேங்கிங், வணிகம் சம்பந்தப்பட்ட கல்வி அமைப்புகள் நன்றாக இருக்கும். இடைநிலை பாலிடெக்னிக் சம்பந்தப்பட்ட கல்வி அமைப்புகள் இவையெல்லாம் அவருக்கு சிறப்பாக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகளை நவாம்சம் சுட்டி காட்டுகின்றது. ராசி கட்டத்தின் அடிப்படையில் அவருக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கின்றன மற்றும் அவருக்கு தசாபத்தி சார்ந்து இந்த காலகட்டம் அவருக்கு எவ்வாறு இருக்கின்றது, எதை சார்ந்து செயல்பட்டால் அவர் வாழ்வில் முன்னேற்றமான பலன்களை அனுபவிக்க முடியும் என்பதை தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் இவர் வியாழக்கிழமை சுவாதி 1ஆம் பாதம் நட்சத்திரத்தில் துலாம் ராசியில் சிம்ம லக்னத்தில் வளர்பிறையில் பிறந்திருக்கின்றார். இவருடைய ராசி கட்டத்தின் அடிப்படையில் இவருடைய லக்னத்திலேயே சனி இருக்கின்றது. இவருக்கு மூன்றாம் இடத்தில் சந்திரனும் இவருடைய ஆறாம் இடத்தில் ராகுவும், இங்கு சனி புஷ்கர நவம்ச நட்சத்திர சாரம் பொருந்தியிருக்கின்றது. ராகுவும் புஷ்கர நவம்ச நட்சத்திர சாரம் மற்றும் இவருக்கு ஏழாம் இடத்தில் குரு இருக்கக்கூடிய கிரக அமைப்பு. அவருக்கு நவாம்சத்திலும் ஏழாம் இடம் சார்ந்த குரு இருந்தது. இவருக்கு ராசி கட்டத்திலும் அவ்வாறு இருக்கின்றது. டிகிரி அமைப்பில் குரு கிட்டத்தட்ட ஒரு 5 டிகிரிக்கு உள்ளாகவே இருக்கின்றார்.
அதேபோல் இவருடைய 9ஆம் இடம் சார்ந்த சுக்கிரன், செவ்வாய், புதன் இருக்கக்கூடிய சிறப்பான யோக அமைப்பை பெற்றிருக்கின்றார். 10ஆம் இடம் சூரியன், 12இல் கேது மறையக்கூடிய அமைப்பை பெற்றிருக்கின்றார். அதாவது நவாம்சம் ராசி கட்டம் ராகு கேதுவும் 6 மற்றும் 12 இது போன்ற இடங்களிலேயே இருப்பதனால் அது சார்ந்த ஒரு வர்க்கோத்தம் பரிவர்த்தனை அமைப்பை பெற்றிருக்கின்றார். அதேபோல குரு சார்ந்த லக்ன வர்க்கோத்தமும் கிடையாது. ஆனால் குரு 7ஆம் இடத்தில் இருக்கின்றது. 6 மற்றும் 12 ராகு கேது முன்பின் மாறுபட்டு இருக்கக்கூடிய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். இதன் அடிப்படையில் இவருக்கு பொதுவாக 9ஆம் இடத்தில் சுக்கிரன் செவ்வாய் இருக்கின்றது. இவர் எப்படிப்பட்ட தன்மை பொருந்தியவராக இருக்கின்றார்? நல்ல கலை ஆர்வம் இவருக்கு இருக்கும். திரைப்படத்துறை சார்ந்த ஆர்வங்கள் சிறப்பாக இருக்கும். நடிப்பு திறன் நன்றாக இருக்கும். விளையாட்டு திறன் மிக மிக ஆர்வம் கொண்டவராக இருப்பார். நல்ல செவ்வாய் ஆட்சியாகவும் இருப்பதனால் பாதுகாப்புத்துறை சார்ந்து சிறப்பாக விளங்க முடியும். அதேபோல் இவருடைய 12ஆம் அதிபதியான சந்திரன் 3ஆம் இடம் சார்ந்தே வருவதனால் இவருக்கு சட்டம், காவல், பாதுகாப்பு சார்ந்த அமைப்புகள் சிறப்பாக இருக்கும். அதேபோல வெளிநாடு சார்ந்த அமைப்புகளும் நன்றாக இருக்கும். நிச்சயமாக வெளிநாடு அமைப்புகள், சார் வணிகம் சார்ந்த அமைப்புகள், பாதுகாப்பு சட்டம் சார்ந்த அமைப்புகள், அதேபோல ஆராய்ச்சி சார்ந்த அமைப்புகள், சிறு சிறு பாலிடெக்னிக் இது போன்ற அமைப்புகள், ஆராய்ச்சி சார்ந்த ஒரு பிராக்டிக்கலாக எதையும் கையாளக்கூடிய தன்மை பொருந்தியவர்களாக இவர்கள் இருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் இவருக்கு கிட்டத்தட்ட ஒரு 4 புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரம் இருக்கின்றது. புதன் புஷ்கர நவாம்ச சாரம், கேதுவும் புஷ்கர நவாம்ச சாரம், 4 புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரம் பெற்றிருப்பதனால் இவர் நல்ல ஒரு அமோகமான ஜாதகர். வாழ்வில் ஏதோ ஒரு காலகட்டத்தில் சாதிக்கக்கூடிய வல்லமை பொருந்தியவர். செவ்வாயும் நன்றாக இருப்பதனால் உடல் ஆரோக்கியம் சார்ந்த இதற்கு பிரச்சனை இல்லை. இவருக்கு உள்நாடா வெளிநாடா என்பதில் இருக்கக்கூடிய சில குழப்பங்கள் இருக்கத்தான் செய்கின்றன. எதன் அடிப்படையில் என்றால் இவருக்கு 9ஆம் இடம் என்றாலே இவர் வெளிநாடு போக வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கின்றன. 12இல் கேது மறைவதும் இவர் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து தள்ளி இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கின்றது. அது உள்நாடா வெளிநாடா என்பதில் லக்னாதிபதி 10ஆம் இடம் சார்ந்து வருகின்றார். அதன் அடிப்படையில் இவருக்கு அரசு சார்ந்த தொடர்புகள் அதிகமாக இருப்பதற்கு, வெளிநாடு சென்றாலும் அங்குள்ள அரசு சார்ந்த தொடர்புகள் அல்லது உள்நாட்டில் சூரியன் இருப்பதனால் உள்நாட்டிலேயே அரசு சார்ந்த தொடர்புகள் இருப்பதற்கு வாய்ப்புகள். அதுவும் 3ஆம் இடம் சார்ந்து வருவதனால் இவர் ஒரு ஆராய்ச்சி சார்ந்த நிறுவனத்திலேயோ சட்டம், காவல், பாதுகாப்பு, ராணுவம் இது போன்ற அமைப்புகளில், ஒரு சைபர் செக்யூரிட்டிஸ் போன்ற அமைப்புகள், விளையாட்டு காவல் சார்ந்த அமைப்புகளில் ஒரு நல்ல நிர்வாகியாக, குரு வர்க்கோத்தமம் இருப்பதனால் நல்ல ஒரு நிர்வாகியாக மேனேஜ்மெண்ட் சம்பந்தப்பட்ட துறைகளில் செயல்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அருமையாக பெற்றிருக்கின்றார். வணிகம், மேனேஜ்மெண்ட், பாலிடெக்னிக் சம்பந்தப்பட்ட அமைப்புகள், சட்டம், காவல், பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட அமைப்புகள் இது போன்ற அமைப்புகள் மிக மிக அருமையாக இவருக்கு கை கொடுக்கும். அதேபோல் இவருக்கு என்ன பிரச்சனை இருக்கும் என்றால் தந்தையோடு சில விளக்குகள் தொடக்க காலத்தில் இருந்து பிற்காலத்தில் சரியாகும். தொடக்க காலத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும். அதேபோல சிறு சிறு விபத்து சார்ந்த கவனம் தேவை இருக்கின்றது. திருமணம் காதல் திருமணமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக அதிகமாக தென்படும். மற்றும் திருமண வாழ்வில் சில குழப்பங்கள், பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். சரியாகக்கூடிய வலிமை பொருந்தியவராகவே இருக்கின்றார். மற்றபடி அனைத்து யோகங்களையும் சிறப்பாக பெற்ற அரசு தொடர்பு நிச்சயமாக அவருக்கு வந்துவிடும். அதேபோல இருக்கக்கூடிய இடத்திலிருந்து தள்ளி இருக்கக்கூடிய அமைப்பு, நான் கூறக்கூடிய அம்சங்கள் அனைத்தும் அவர் வாழ்வை அனுபவிக்கக்கூடியவராக இருக்கின்றார். நிச்சயம் நாம் ஏதோ ஒரு துறையில் இருந்தாலும் அனைத்து அம்சங்களையும் அது துறை சார்ந்து செயல்படுத்தக்கூடிய தன்மை இவருக்கு நிச்சயமாக கிடைக்கும். அனைவருக்குமே அது போன்ற நாம் ஏதோ ஒரு துறையில் ஒரு ஆசிரியராக பணியாற்றுகின்றார் என்று எடுத்துக்கொண்டாலும் கூட அந்த ஆசிரியராக அது அரசு துறை சார்ந்ததாக மற்றும் அது சார்ந்து மற்ற ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூலில் ஒரு ஆசிரியர்னா இங்கே ப்ராக்டிக்கலாக சில விஷயங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும், லெபார்டரி ஹேண்டில் பண்ண வேண்டும், டெக்னிக்கல் விஷயங்களை வந்து முன்பு போல் இல்லாமல் எல்லா துறைகளிலும் சார்ந்த ஈடுபாடு, கம்ப்யூட்டரை தெரிந்து கொள்ள வேண்டும், தொழில்நுட்பம் சார்ந்து இயங்க வேண்டும். அவ்வாறு முன்பு போல் ஒரு ஆசிரியர் என்றால் அவருக்கு என்று குறிப்பிட்டப்பட்ட பணி போதிக்கக்கூடிய தன்மை மட்டும் கிடையாது. அவர்கள் எல்லா துறை சார்ந்த அம்சங்களும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் இன்றைய காலகட்டம் இயங்குகின்றது. அதன் அடிப்படையில் இவருக்கு இருக்கக்கூடிய இடத்திலும் தள்ளி இருக்கக்கூடிய அமைப்பு, கலைத்துறை, சட்டம், காவல், பாதுகாப்பு மற்றும் அரசு சார்ந்த தொடர்புகள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். அரசியல் சார்ந்த ஈடுபாடுகளும் சிறப்பாக இருக்கும். சிறு சிறு விபத்துக்கு சார்ந்த கவனம், காதல் திருமணம் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள், அதில் சில முரண்பாடுகள் அது சரியாகக்கூடிய அமைப்பு பெற்றிருக்கின்றார். மற்றும் வேலை அமைப்பில் உயர்நிலை அடைவதற்கான சாத்தியக்கூறுகள் நன்றாகவே உள்ளன.
6 மற்றும் 12 கேது இருப்பதனால் சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் அது நிவர்த்தியாகக்கூடிய தன்மை பொருந்தியவராகவே இருக்கின்றார். மொத்தத்தில் இவர் ஜாதகம் அனைத்து அம்சங்களும் தெளிவாக பெற்ற ஒரு நல்ல அமோகமான ஜாதகர். இவருடைய தசாபத்தி சார்ந்து பார்க்கும்பொழுது இவருக்கு முதலில் ராகு, அடுத்து குரு. ராகு 2023 வரைக்கும் முடிந்துவிட்டது. கிட்டத்தட்ட 14 வருட காலம் முடிந்துவிட்டது. அடுத்து குரு இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது. அடுத்ததாக சனி. இந்த குரு திசை மிக மிக கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சிம்ம லக்னத்திற்கு குரு 5 மற்றும் 8ஆம் அதிபதி. அவர் 7ஆம் இடம் சார்ந்து வருகின்றார். இந்த நேரத்தில் காதல் சம்பந்தப்பட்ட கவனம் அதிகமாக தேவை. அதேபோல 5ஆம் அதிபதியாக இருப்பதனால் நல்ல இன்ஜினியரிங், தொழில்நுட்பம், புதிது புதிதாக கற்றுக்கொள்ளும் திறன் அனைத்தும் நன்றாக இருக்கும். குரு இருப்பதனால் உங்களுக்கு வணிகம், பேங்கிங், நிதி சார்ந்த அமைப்புகள், பிபிஏ, எம்பிஏ, பிகாம், காமர்ஸ் இது போன்ற தொடர்புகள் இவருக்கு நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். ஆனால் இவர் மற்ற துறைகளில் இருக்க முடியுமா என்றால் நவாம்சம் நன்றாகவே சுட்டிக்காட்டுகின்றது. இவரால் மற்ற துறைகளிலும் செயல்பட முடியும். இப்போ குரு இருப்பதனால் வணிகம் சம்பந்தப்பட்ட கல்வி அமைப்புகள், நிர்வாகம் சம்பந்தப்பட்ட கல்வி தொடர்புகள் இவருக்கு சாலச் சிறந்ததாக இருக்கும். அவர் 7ஆம் இடம் சார்ந்து வருவதனால் நிச்சயமாக அவருக்கு இந்த காலகட்டத்தில் ஏதேனும் ஒரு அரசு துறை சார்ந்த வேலை அமைப்புகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள், திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. காதல் சம்பந்தப்பட்ட சற்று கவனம் மிக மிக தேவை. புதிது புதிதாக கற்றுக்கொள்ளக்கூடிய திறன் படைத்தவராக இருப்பார். நல்ல ஆலோசகராக சிறந்து விளங்குவதற்கான சாத்தியக்கூறுகளை இது கொடுக்கும். நிர்வாகம் சம்பந்தப்பட்ட கல்வி அமைப்புகள் இந்த காலகட்டம் அவருக்கு நன்றாக சிறப்பாக இருக்கும். ஆனாலும் எதிர்காலத்தில் அவருக்கு நல்ல அமோக பலன்கள் கிடைக்க காத்திருக்கின்றன. அவர் சார் வணிகம், ஏற்றுமதி சார்ந்த எல்லாம் சிறந்து விளங்கக்கூடிய வல்லமை பெற்றவர் தான். சொந்தமாக தொழிலோ அரசியலோ எது வேணாலும் செய்யலாம். ஆனால் இருக்கக்கூடிய இடத்தையும் சற்று தள்ளி இருக்கணும். அதே போல அரசு தொடர்புகள், அதுபோன்று கலைத்துறை மற்றும் இது போன்ற அமைப்புகள் அவருக்கு மிக மிக அதிகமான பலன்கள். சட்டம் துறை, பாதுகாப்பு சார்ந்த அமைப்புகளும் மிக மிக அருமையான சிறப்பான பலன்களை கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அவருக்கு தென்படுகின்றன. இப்பொழுது அவருக்கு குரு சார்ந்த சுயபுத்தி தான் நடந்து கொண்டிருக்கின்றது. அடுத்ததாக சனிபுத்தி. சனிபுத்தியில் சற்று கவனம் தேவை. ஏனென்றால் சனி 6 7க்கு இயங்குவதனால் அவர் நிர்வாகம் மற்றும் சட்டம் சார்ந்த துறைகள், விவசாயம் சார்ந்த துறைகள் இதெல்லாம் அவருக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கெமிக்கல்ஸ், ரசாயனம் தொடர்பான துறைகளும், ஆட்டோமொபைல்ஸ் சம்பந்தப்பட்ட துறைகளும், ரிப்பேரிங் மெயின்டெனன்ஸ் சம்பந்தப்பட்ட துறைகள் எல்லாம் இவருக்கு நன்றாக இருக்கும். இதுதான் இவருடைய கல்வி அமைப்பில் இப்போதுள்ள காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கக்கூடியது. ஆனால் எதிர்காலத்தில் சிறந்து விளங்கக்கூடிய அமோகமான ஜாதக அமைப்பை பெற்றிருக்கின்றார். இவருக்கு அனைத்து கிரகங்களுமே நன்றாக இருக்கின்றன. ஆயுள், பொருளாதாரம் அடிப்படையில் நல்ல ஒரு திறன்பட சம்பாதிக்கக்கூடிய வலிமை பொருந்திய ஒரு ஜாதகர் தான். வாழ்வில் எல்லா அம்சங்களையும் பெற்ற அமோகமான ஜாதகர். நல்ல ஒரு சிறப்பான அமைப்பை பெற்றிருந்தாலும் சிறு சிறு பிரச்சனை, தடை அமைப்புகள் அதை வாழ்வில் எதிர்கொண்டு அதை திறன்பட சமாளிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை ஒரு ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். இப்பொழுது குரு திசை கிட்டத்தட்ட 2039 வரையும் இருக்கின்றது. அடுத்ததும் சனி திசையே இருப்பதனால் அவருக்கு இந்த காலகட்டம் நான் கூறிய அமைப்பில் செயல்படும் பட்சத்தில் அவருடைய வாழ்க்கை அமோகமாக இருக்கும். நிச்சயமாக இவர் சிறந்து விளங்கக்கூடிய வலிமை பெற்ற ஒரு அமோக சிறப்பான ஒரு ஜாதகர் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இதுபோன்று மற்றும் ஒரு ஜாதகம் தொடர்பான விளக்கத்தில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.